Hello friends, welcome to So Happy.
வாங்க இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம். மொச்சக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு கொத்துக்கறி எல்லாம் சேர்த்து நான் இன்னைக்கு குருமா வைக்க போறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் குக்கர் அடுப்பு பற்ற வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு குக்கர்ல தாங்க சமைக்க போறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடு ஏறினதும் 2 பிரிஞ்சி இலை, ஒரு 3 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு 4 கிராம்பு எல்லாம் சேர்த்திக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி வெடிச்சு வந்த உடனே வெங்காயம், பெரிய வெங்காயம் இந்த மாதிரி குறுக்க 1 2 கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. வெங்காயம் சேர்த்து ஒரு 10 செகண்ட் போல வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்தா போதும். பாருங்க, இந்த அளவுக்கு வதங்கி இருந்தா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். இது ஒரு 10 செகண்ட் போல நல்லா வந்து பச்சை வாசம் போற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவைன்னா இப்போ மசாலா சேர்த்திக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கூடவே மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நீங்க சேர்த்திக்கலாம். இது ஒரு 10 செகண்ட் போல இப்போ பச்சை வாசம் போற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி மசாலா எல்லாம் ஒன்னா கலந்து வந்த பிறகு நான் தக்காளி 3 தக்காளி பெரிய தக்காளியா எடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸா பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. இது ஒரு 10 செகண்ட் போல நல்லா வதக்கி விட்டுறலாம். பாருங்க, 10 செகண்ட் போல இந்த பச்சை வாசம் போற அளவுக்கு வதங்கி இருந்தா போதும். இப்போ வந்து மொச்சக்காய் நான் தோல் உரிச்சி இந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சிருக்கேன். மொச்சப்பருப்பு இதை நீங்க பிதுக்கி கூட செய்யலாம். நான் இன்னைக்கு அப்படியே தோலோட தான் சேர்த்துறேன். இது வந்து அளவு பாத்தீங்கன்னா 200 கிராம் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து இந்த மாதிரி பொடி பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் எடுத்து தண்ணியில போட்டு சேர்த்து வச்சிருக்கேன். தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்திக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
நான் 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்திருக்கேன். இது தூள் உப்புன்றதுனால நான் 1.5 டீஸ்பூன். நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, இது சேர்த்து ஒரு 10 செகண்ட் போல வதக்கியிருந்தா போதும். இப்போ வந்து நான் கொத்துக்கறி எடுத்து வேக வச்சு தான் எடுத்து வச்சிருக்கேன். சும்மா ஒரு விசில் விட்டு உப்பு மஞ்சள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் சேர்த்திக்கோங்க. இது வந்து 1/4 கிலோ நான் எடுத்திருக்கிறது அளவு பார்த்தீங்கன்னா. இந்த மொச்சப்பருப்போட கொத்துக்கறி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு செஞ்சீங்கன்னா ருசியும் பிரமாதமா இருக்கும். அதுக்கு தான் இந்த கொத்துக்கறி சேர்த்துறது. கூடவே ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன். அதையும் சேர்த்திக்கோங்க. நான் பொடி பொடியாக கட் பண்ணல, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் கட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது கலந்து விட்டுட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாங்க. ஒரு 2 நிமிஷம் போல மூடி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, 2 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, இதுலேயே ஓரளவுக்கு தண்ணி சேர்ந்துருக்குது. அடுப்பை அதிகமாக வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா தான் அடி பிடிக்காம இந்த மாதிரி தண்ணி ஓரளவுக்கு விட்டு வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு திக்னஸாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை குருமா ரொம்ப தண்ணி ஆட்டம் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறைய கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ இதுக்கு வந்து 2 கப்பு தண்ணி சேர்த்த போகிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு பாருங்க, நான் தக்காளி அரைச்சதுனால, தேங்காய் தக்காளி அரைச்சதுனால மிக்சி கழுவி அதுலேயே 2 கப்பு தண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு திக்னஸாக வேணும்னா இதே போதுமான அளவாக இருக்கும். உங்களுக்கு குருமா கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட கூட தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த கொத்தமல்லி புதினா வந்து ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. கொத்தமல்லி ஒரு கொத்து சேர்த்திக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதாங்க. இதுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு பார்த்து செக் பண்ணிட்டு உப்பு போட்டுக்கோங்க. இது உப்பு கம்மியாக இருக்கிறதுனால நான் இன்னும் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இது வந்து கஸ்தூரி மெத்தி, இது வந்து 1 டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது சேர்த்துனீங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. அவ்வளோதான். இப்போ இதை மூடி போட்டுடலாம்.
ஒரு 2 விசில் வரட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, 2 விசில் வெயிட் போயிடுச்சு. விசில் ரிலீஸ் ஆன பின்னாடி மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா அப்படியே மேலாக்கா பிரிஞ்சு வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா மணமாக சுவையாக இருக்கும். இது கூட சுட சுட சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்க. இது சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து நான் இதுக்கு சப்பாத்தி தான் செஞ்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இதை அடுப்பட்டி இறக்கியாச்சு. இதுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலாக்கா தூவி விட்டுருங்க, ஒரு கொத்து போல். அவ்வளோதாங்க, நம்மளுடைய மொச்சப்பருப்பு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கொத்துக்கறி எல்லாம் போட்டு குருமா ரெடி ஆயிடுச்சு. இது கிரேவி பதத்துக்கு நான் செஞ்சிருக்கிறது. பாருங்க, சுட சுட சப்பாத்தி கூட இன்னைக்கு இதுதாங்க பிரேக்ஃபாஸ்ட்.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.